அச்சாருங்க சுப்மன் கில், சிக்ஸுடன் தொடக்கம்.
சமப்பிக்கு முட்டி போட்டாரு அக்சர் பட்டேலுக்கு, முட்டி முட்டி தட்டுறாரு சுப்மன் கில். இது பவுண்டரியை தாண்டும்னு நிச்சயமா சொல்ல முடியும். தாண்டி போயிருக்கு. சுப்மன் கில் செம கான்பிடன்ஸ்ல இருக்காரு. இவ்வளவு நேரம் செகண்ட் ஃபீல்டில் ஆடிக்கிட்டு இருந்தாரு கில்லுக்கு. ஆனா இப்ப கிளியரா தெரியுது அவர் தான் சார்ஜ் எடுக்கிறாருன்னு.
சிக்ஸ். நான் சொல்றேனே, மிடில் மட்டுமே படுது, ஒரு ரிஸ்கே எடுக்கிற மாதிரி தெரியல. அசால்ட்டா ஃபோரு சிக்ஸ் வந்துகிட்டே இருக்கு இங்க. பேக் டு பேக் வேற லெவல் டச்ல இருக்காரு சுப்மன் கில். இந்திய கிரிக்கெட்டின் தங்க மகன் வந்துட்டாருங்க திருப்பி ஃபார்முக்கு.
முதல் பாலே பவுண்டரி அடிச்சிருக்காரு. இன்ஃபேக்ட் அவரோட பேட்ல இருந்து ரெண்டாவது ஃபோர் மட்டும்தான். G T racing to the top spot. Abhi, விக்கெட்டுக்கு தேடல், விக்கெட் எல்லாம் கிடைக்காதியா. எல்லா ஓவரும் முதல் பால் விக்கெட்டுக்கு தேடல், விக்கெட்டுக்கு தேடல். பால் வந்து பவுண்டரி விட்டு தான் வெளில போய் விழுது. சுப்மன் கில்லோட ஆறாவது சிக்ஸ்.
ஆஹா, சிக்ஸா? சிக்ஸ், செம ஷாட்டுங்க. இப்போ எயிட்டி ஃபோருக்கு போயிருக்காரு. ரெண்டு பேரும் யார் ஃபர்ஸ்ட் நூறு அடிக்க போறாங்கன்ற மாதிரி. பட் இருக்கிற ரன்னு ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஒரு என்ன மாதிரி ஒரு ஷாட்டுங்க, பியூட்டிஃபுல் ரிஸ்ட் ஒர்க்.